இந்த நிகழ்ச்சி நடத்துகிறவ மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்குது.
கனேடிய தமிழர் பேரவையின் தலைவர் என்ற முறையில் நாங்கள் செய்த இந்த தவறுக்காக எமது தமிழ் சமூகத்திடம் முழு மனதாக மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். அத்துடன் இவ்வகையான தவறுகள் இனியும் நடக்க மாட்டாதென உறுதிமொழி எடுத்துக்கொள்கிறேன். தவறுகள்.
இந்த தெருவிழாவிற்கு எதிரானவர்கள் அல்ல. தெருவிழா தமிழருடைய விழா. கடந்த ஒன்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக காலை பத்து மணிக்கு நிகழ்ச்சி.
என்ன நடந்து கொண்டிருக்கின்றத, உள்ள என்ன நடந்து கொண்டிருக்கின்றத உங்களை காட்டுவோம் காரணம் தான் இந்த இடத்துல நாங்கள் உங்களை காட்டி கொண்டிருக்கிறோம். இங்கே என்ன நடக்குது என்றதை உங்களுக்கு காட்டுவோம் என்ற காணி வந்திருக்கிறேன். வணக்கம் மக்களே, நான் தான் உங்களோட க கலிஸ்டன். நான் நல்லா இருக்கிறேன், நீங்களும் நல்லா இருக்குன்னு நம்புகிறேன். இன்றைக்கு நாங்கள் எங்கே வந்து நிற்கிறோம்டா, மார்க்கம் ரோட்டில் தமிழ் ஃபெஸ்ட்ன்னு சொல்லி ஒரு ப்ரோக்ராம் ஒன்று நடக்கிறது. போன வரையும் பார்த்துருப்பீங்க, அந்த ப்ரோக்ராமு தான் வந்திருக்கிறோம். இப்போ ப்ரோக்ராமு கண்டு வரையில் இங்கே என்ன நடக்குது என்றதை உங்களுக்கு காட்டுவோம் என்ற காணி வந்திருக்கிறேன். ஏன்னா நிறைய பேர் அடித்து கேட்கிறோம், என்ன இங்கே தான் என்ன தான் இங்கே நடக்குது, என்ன பிரச்சனை போய் கொண்டிருக்குது, இவ்வளவு பிரம்மாண்டமாக நடந்த நிகழ்ச்சிக்கு இப்போ என்ன நடந்ததுன்றதை கேள்வியாக நிறைய பேர் எனக்கு கால் பண்ணியே கேட்டிருக்கணும். அந்த விளக்கம் உங்களுக்கு தர்றதுக்காக வேண்டி வந்திருக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா நான் இப்போ நார்மலாக அந்த இடத்த சுற்றி பார்க்க என்ன தெரிஞ்ச வேண்டாம், நிறைய பேர் எங்களோட தமிழீழம் ஃப்ளாக்கோட ஒரு புறக்கணிப்பு செய்து கொண்டிருக்கிற மாதிரி இருக்குது. அது என்னன்றதை அங்கே இருக்கிறார்களே போய் விளக்கம் கேட்க போகிறோம். அதை விட உள்ளே என்ன மாதிரி நிகழ்ச்சி நடக்குன்றதையும் உங்களுக்கு வீடியோவாக காட்ட போகிறோம். அப்படியே கண்டினியூவாக பாருங்கள். என்னை பொறுத்தளவில் நான் இதுக்கு ஒன்றும் சொல் சொல்லுவேன், ஆனால் இப்போ சொல்ல மாட்டேன். எல்லாமே கதைச்சு முடிய கடைசியில் உங்களுக்கு என்ன நடந்து கொண்டிருக்குன்னு சொல்கிறேன். எனக்கு என்னென்னா அந்த தமிழ் ஃபெஸ்ட்டுன்னு சொல்கிற ஒரு விஷயம் உண்மையிலேயே பெரிய பெரிய இதாக நடந்து கொண்டிருக்கிற ஒரு விஷயம் நடந்தது. இவ்வளோ காலம் நான் நிற்கிற இவ்வளோ காலத்துலேயும் பெரிய அளவில் நடந்தது. இந்த முறை அவ்வளோத்துக்கு நடக்கிற மாதிரி தெரியல பார்க்க. ஏன்னா இந்த இடம் எல்லாமே நிறைய ஆட்கள் திரிவினம். இப்போ அப்படி ஒரு ஆக்களும் நிற்கிற மாதிரியே தெரியல. ஒரு புறக்கணிப்பு உங்களுக்கு முதல்ல சொல்லியிருப்பேன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம் மேபி. நாங்கள் நேராக போய் இது சம்மந்தப்பட்ட ஆட்கள் மீட் பண்ணி கதைக்க முடிஞ்சால் கதைச்சு உங்களுக்கு கிளியரான விளக்கங்களை போடுறோம்.
உலக நாடுகளில் கொண்டு வர
சொல்லுகிறார்கள் நாங்கள் மக்களை இந்த
நாங்கள் இன்றைக்கு இந்த கனடிய தமிழ் காங்கிரஸ் நடத்துற தெருவிழாவை வந்து புறக்கணிக்கிறதுக்கு கண்டன ஒரு என்ன சொல்றது ஒரு கண்டன புற புறக்கணிக்க சொல்லி வந்து நாங்கள் ஒரு போராட்டம், முக்கிய போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். என்ன
ஆனா ஆல்ரெடியே பெரிய புறக்கணிப்பு மாதிரி தான் கிடக்குது பார்க்கவே.
ஓ என்ன ஓ என்னன்னு கேட்டால் தம்பி, எங்களை தமிழினத்தை படுகொலை செய்த இலங்கை அரசோட சேர்ந்து இமாலய பிரகடனம் என்று சொல்லி அதை செய்து அங்க நடந்தது நாங்கள் மறப்போம் மன்னிப்போம், இலங்கை அரசோட சேர்ந்து பயணிப்போம் என்று சொல்லி முற்று முழுதாக சிடிசி எங்கட செயல்பாடுகள் அத்தனைக்கும் கனடாவாகட்டும் தாயகத்திலாகட்டும் அத்தனை செயல்பாடுகளுக்கும் எதிராகத்தான் சிடிசி நடந்து கொண்டிருக்கு. தொடர்ச்சியாக இங்க நடக்கிற கில் வண்ண ஆகட்டும், மற்றது நினைவு தூவி ஆகட்டும், அதுக்கெல்லாம் பின்புலத்துல முழுக்க முழுக்க இங்க அரசோட நிற்கிறது சிடிசி. அதால நாங்கள் இந்த தெருவிழாவை நடத்தக்கூடாதுன்னு சொல்லி புறக்கணிக்கிறோம். நிறைய இதுல நிகழ்ச்சிகள் நடத்த இருந்த நிறைய பேர் வந்து தம்பி இந்த நிகழ்வுகளை ரத்து செய்திருக்கணும். ஆசிரியர் நடன ஆசிரியர்கள், டைட்டில் ஸ்பான்சர், சில்வர் ஸ்பான்சர், மற்றது அந்த குளிர்கடி நிலையங்களை போட இருந்தவைகள் நிறைய வர்த்த நிறைய வர்த்தகர்கள் இதை புறக்கணிச்சிருக்கணும். நாங்களும் தொடர்ந்து கேட்கிற இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் முற்றா வராதெங்க, புறக்கணிங்க. புறக்கணிச்சு உங்களோட ஆதரவை எங்களோட தமிழ் இனத்துக்காக தெரிவிங்க. இரண்டு கேட்டா அவைகள் கொடுத்த உயிரில தான் இங்க இவங்க வாழ்றாங்க. எங்கட மாவீரரும் எங்கட ஒன்றரை லட்சம் மக்களும் கொடுத்த உயிரில தான் இங்க சோபோகம் அனுபவிச்சு கொண்டு இந்த இனத்துக்கு எதிராக செயல்படுறாங்க. அதால உறவுகளே நீங்கள் இந்த என்னன்னு கேட்டா இந்த தெருவிழா காங்கிரஸ் கனடிய தமிழ் காங்கிரஸ் நடத்துற தெரு விழாவை இரண்டு நாள் முற்றாக புறக்கணிச்சு உங்களோட எதிர்ப்பை காட்டுங்க. அடுத்த முறைவே இந்த நிகழ்வு நடத்தவே மாட்டோம். நன்றி.
வணக்கம். அதான் நான் நிகழ்ச்சி எதிர்பார்த்தா வந்தோம்.
ஆ
பார்த்தா இதை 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 பண்ற ஓனர் வந்து, அதாவது ஸ்பான்சர் பண்றவர் வந்து நம்ம நம்ம மஹிந்த மஹிந்த ராஜபக்ச அந்த அவங்கள ஒரு சமாதானத்துக்கு கொண்டு போற மாதிரி இவர் ஏதோ கதைச்சிருக்காரு போடாச்சு.
தமிழ்
இப்போ அங்கே இப்படி அங்கே ப்ரொடெஸ்ட் நடந்து கொண்டிருக்கு. இப்போ அதை பார்க்குறா இதை பார்க்குறான்னு பார்த்தா அதான் பார்க்கணும். ஏன்னா நம்ம தமிழர்கள் தானே, அதை பார்க்கணும்.
ஆனா நார்மலா இந்த இடத்துல நீங்க நிக்கவே இயலாது.
அது சரி,
நார்மலா அந்த ப்ரோக்ராம் இல்ல, ஒரு நாள் ப்ரோக்ராமுக்கு மூன்று லட்சம் பேருக்கிட்ட வந்த ஸ்டோரி இருக்குது.
உண்மைதான்.
நானும் அப்படி கண்டிருக்கேன் போன முறை எல்லாம். இந்த முறை எல்லாம் நடந்த சில சில பிரச்சனைகளால ஆக்கள் வர்றதை நிப்பாட்டி போட்டினோம்.
அது சரி, அது சரி.
Hallelujah!
வேண்டாம், எப்படி போகும்?
போகுது. இடது பக்கத்துல இந்த கோடை இப்ப இசை நிகழ்ச்சி நடக்கிறது இருக்குது. இதால புறக்கணிப்பு நடந்து இருக்குது. இந்த சத்தம் தமிழ் பெரிய அளவுல கேட்டு கொண்டிருக்கிறது. மக்களுக்கு இதால மூலங்கள் இல்லாம நடந்து சத்தம் அவைக்கு டிஸ்டர்ப் இருக்கும். எந்த வகையில இந்த நிகழ்ச்சி போகிறத இதுதான் பார்க்கலாம்.
ஆனா புறக்கணிப்புக்கு ஏற்ப போன முறையில இந்த டைம் நான் வரைக்க நிறைய சனத்தை கண்டிருக்கிறேன்.
ஆமா.
என்னால் அதை ஒரு இடத்துக்கு போகவே இயலாம இருந்தது.
ஆ
இந்த முறை அந்த ஏதோ ஒரு இதால இவ்வளவு பேர் குறைஞ்சு வந்த மாதிரி கிடக்கு.
ஆ.
முதலிலே அனைத்து கனடிய தமிழ் உறவுகளுக்கும் வணக்கம். ஆஹ் உங்களுடைய இந்த சேவைக்கு நான் ந- நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். அதாவது ஒருவன் ஓடினால் கேட்டோடு, ஊர் ஓடினால் ஒத்தோடுன்னு சொல்வாங்க. நாங்கள் இந்த திருவிழாவுக்கு எதிரானவர்கள் அல்ல. திருவிழா தமிழருடைய விழா. கடந்த ஒன்பது ஆண்டுகளாக வெற்றிகரமாக காலை பத்து மணிக்கு நிகழ்ச்சிகள் ஆரம்பமாகும். அலை புரண்டு மக்கள் வெள்ளம் அலை புரண்டு போனதை நான் ஒரு ஊடகவியலாளர் பல ஆண்டுகளாக பார்க்கிறேன். ஆனால் இந்த ஆண்டு இந்த அமைப்பின் முக்கியஸ்தவர்கள் செய்த சில தவறுகளினால் அது சுட்டி காட்டப்பட்டு மக்கள் மத்தியில் பிரச்சாரம் செய்யப்பட்டதன் விளைவாக இன்று அது படு தோல்வியை அடைந்திருக்கிறது. இதற்கு முக்கியமான சில காரணங்களை சொல்ல விரும்புகிறேன். விஜயா ஜுவல்லர்ஸ் என்கின்ற ஒரு நகைமாளர், அதனுடைய அதிபர் ஆஹ், ரூபன் அவர்கள் அறுபதனாயிரம் டாலர்கள் கொடுத்து ஸ்பான்சர் பண்ணினார், டைட்டில் ஸ்பான்சர். ஆனால் மக்களுடைய ஏகோபித்த உணர்வுக்கு மதிப்பளித்து தனக்கு காசு போடாலும் பரவாயில்லை என்று அவர் தன்னுடைய அனுசரணையை ஆதரவை விலக்கிக் கொண்டார். அதை நாங்கள் அறிவித்திருந்தோம். அதைத் தொடர்ந்து நேற்று இன்னும் ஒரு குளிர்பான தொழிற்சாலையுடைய அதிபர் விலக்கிக் கொண்டார். நேற்றைய தினம் இரண்டு நிறுவனங்கள் ஒன்றாக்கி நந்தன் என்கின்ற ஒரு அருமை சகோதரன் இங்கே ஒரு மிக பிரமாண்டமான உணவு சாலையை ஆரம்பித்திருந்தார். அவரும் நேற்றைய தினம் வாபஸ் பெற்றுக் கொண்டார். இன்று இங்கே வந்து கடை போட்ட ஐவர் தங்களுடைய கடைகளை இடைநிறுத்தி வாபஸ் வாங்கி கொண்டு போகிறார்கள். இது ஒவ்வொரு தமிழனுக்குள்ளும் உறங்கிக் கொண்டிருக்கின்ற தமிழ் உணர்வை, தமிழ் பற்றை, மண்ணை மண்ணை நேசிக்கின்ற மனிதர்கள் என்பதை பறைசாற்றுகின்ற நிகழ்வாக இருக்கிறது. எவ்வளவுதான் இவர்கள் முயற்சித்தாலும் உண்மைக்கு மாறாக யாராலும் நடந்து கொள்ள முடியாது. அதை இன்றைய நிகழ்வு நிரூபித்திருக்கிறது. இந்த உங்களுக்கு இதை ஒளிபரப்ப முயற்சித்திருக்கின்ற உங்களுக்கு என்னுடைய உளமார்ந்த நன்றிகளை குறிப்பிடுகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி அண்ணா.
All right, sir. Move along, okay? அண்ணா என்ன இப்ப சில வீடியோ பார்த்தா மன்னிப்பு கேட்டு வந்த மாதிரி கிடந்தது உண்மையோ?
ஆஹ் நான் அதை பார்க்கல. ஆனா நான் இப்ப எப்பயோட காய்ச்சேன், நான் தமிழர் பேரவே இந்த வீடியோல வந்து காய்ச்சவன்.
ஆ ஆ
அதில் நான் கேள்வி கேட்டேன், நீங்கள் செய்தது போல அவ பிள்ளைய ஒத்துக்கொள்ளினோம்.
ஆ
நாங்கள் இன்னும் மாற்றங்களை கொண்டு வந்து வருங்காலத்துல ஆன திருத்தங்களை கொண்டு வருவினோம், மக்களுக்கு ஏற்ற மாதிரி செய்ய போறோம்னு சொல்லி இருக்கிறோம்.
ஆனா உண்மையிலேயே அந்த நிகழ்ச்சிக்கு பெரிய அடி விழுந்திருக்குது.
அதை ஒத்துக்கொள்ளினோம்.
கண்ணால பாக்கியே தெரியுது.
ஓ
ஏன்னாடா போன முறையெல்லாம் அப்படி நிக்கல. அந்த அந்த ஸ்பேஸ்களை பாருங்க, இவ்வளவு இடைவெளி இருக்கு.
ஓ
இப்படி ஒரு இடைவெளி நீங்க போன முறை பார்க்கவே இல்லை.
பார்க்க இல்லாது. மற்ற கடைகளும் குறைவு, முந்தைய கடைகள் குறைவு. மற்ற மூன்று பிரிவா நடந்த நடுவில் ரெட் கார்பெட்ல அந்த தொங்கல்ல இன்னொரு நிகழ்ச்சி.
ஓ
அப்ப இன்றைக்கெல்லாம் அப்படி நடக்கல. இப்ப நான் நான் முதலெல்லாம் போய்க்க நடுவில எல்லாம் ஒரு நிகழ்ச்சி இல்லை.
ரெண்டு பக்கம் பிளாக் பண்ணி பெரிய லெவல்ல நடந்தா இந்த முறை சரியான குறைவு தான்.
ஓ மற்ற
மன்னிப்பு கேட்டிருக்கிறோம், பாப்போம் என்ன நடக்க போகுதுன்றது தெரியாது இது வரைக்கும்.
என்ன நடந்தாலும் இப்ப டூ லேட். இனி அடுத்தடுத்த வருஷங்கள்லாம் ஏதாவது மாற்றங்கள் வரும்.
ஆனா இந்த நிகழ்ச்சி நிக்க கூடாது.
ஓ அதான் அதைத்தான் நான் நடக்க வேணும்.
இந்த இந்த நிகழ்ச்சி நடக்க போகணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி தமிழ் தமிழ் என்ற ஒரு மக்களுக்கு பெருமையான ஒரு விஷயம்.
ஓ
ஒரு மெயின் இன்டர்செக்ஷனை க்ளோஸ் பண்ணி செய்யணும்.
ம்
அந்த நிகழ்ச்சி நிக்க கூடாதுன்னா எனக்கு மண் இது. ஆனா நடந்த விஷயங்கள் வேற,
ஓ இது இவ இவ செய்த பிள்ளைகளை உணர்ந்து அதில் மாற்றங்களை கொண்டு வந்து மற்ற அமைப்புகள் தமிழ் மக்களோட சேர்ந்து அடுத்த வருஷம் பெருசா கொண்டாடினா நல்லா இருக்கும், சந்தோஷமா இருக்கும்.
உண்மைதான். ஆனா எனக்கு கவலையா கிடந்த போன முறை இந்த நிகழ்ச்சி வந்து பார்த்ததுக்கும் இந்த முறை பார்க்கறதுக்கும் சரியான கவலையா இருக்கு. பாப்போம் ஏதாவது ஒரு மாற்றம் நடக்கும் என்று நம்புறேன்.
நம்ம நானும் அப்படித்தான் சொல்லி மாற்றம் வந்து எதிர்பார்க்கிறோம்னு சொல்லி பார்ப்போம்.
ஓகே ஓகே ஓகே. என்ன அண்ணா இப்ப இந்த பாருங்க, இந்த கடை போட்டாக்களுக்கு எல்லாமே போல நட்டம் என்ன இப்ப
ஆமாம், அதையும் கேட்டு பார்க்கலாம், ஒரு சில கடைகள்ல கேட்டு பார்க்கலாம்.
அதே ஒன்றும் என்ன என்ன பிரச்சனைனா இது கடைசியா நடந்த பிரச்சனை தானே.
ஆமாம்,
அப்ப எல்லாருமே பேமெண்ட் பே பண்ணிருப்பினம், ஒன்றும் செய்யல கட்டத்திலையும் வந்து போட்ட வேலும் இருக்கணும் இதுல.
அப்படித்தான் நான் நாங்கள் காசு பே பண்ணிட்டோம், இப்போ ஒன்றும் செய்யலாம் இந்த மாதிரி சொல்லி
ஆ
ஆல்ரெடி பே பண்ணால் அந்த காசு இனி வரையில தானே.
இந்த இடத்துல எனக்கு யோசிக்கவே ஒரு மாதிரி கிடக்கு. கடைக்காரருக்கு பயங்கர நட்டம் மாதிரி தான் கிடக்கு. என்ன
ஓ கம்பேர் மாட்டேங்க, போன வருஷம் முதல் வருஷங்கள்ல லட்சக்கணக்கில் வந்து சனத்துக்கும் இன்றைக்கும் வித்தியாசம் தானே.
ம் சரியான கடைக்காரர் பயங்கர நட்டம் மாதிரி இருக்கு.
ஆ
ஏன்னா இப்போ இதை வச்சு நான் கதைக்க இயலாது. இன்னும் கணக்க டைம் இருக்கு நிறைய, இன்னும் ஒரு இன்னொரு நாள் இருக்கு.
ஆமாம்
ஆனா அவையில் அந்த மன்னிப்பு கேட்டதால சில பேர் அந்த வீடியோவில் பார்த்துட்டு வேற சான்ஸ் இருக்கு.
வரலாம். ஆனால் இப்போ சொன்ன கடைக்காரர் என்னடா திருப்பி காசு கட்டவே அவன் கொடுக்காதபடியே அதை ஒன்றும் இல்லாமல் கடையை போட வேண்டிய கட்டம் இருக்கின்ற மாதிரியும் சொல்லியிருக்கிறேன் ஒரு சிலர்.
இப்போ சில பேருக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் டாலர் பெரிய காசா இருக்காது.
ஆ
ஆனா சில பேருக்கு பெரிய காசு. அப்ப அவையில் ஒன்றும் செய்ய இயலாது.
செய்யலாம்.
ஏதாவது பண்ணணும் மட்டும் வேண்டி போட்டிருக்கணும்னு கடையில இருக்கிற ஆக்கள் சொல்லியிருக்கிறோம்.
இந்த
இங்க பாருங்க, இந்த சைட்ல ப்ரோக்ராம் நடந்து கொண்டிருக்குது. நிறைய கடைகள், தமிழ் கடைகள் எல்லாமே போட்டு இருக்கணும். அவைகள் நிலைமைகள் எல்லாம் காசை கொடுத்துட்டோம், கடை நடத்தணும்ன்றக்காண்டி நடத்தி கொண்டிருக்கிறோம் நினைக்கிறேன். ஆனாலும் பயங்கர நட்டமாக தான் இருக்கும் அவன் பிஸ்னஸ்கள்.
ஈழத்தை ஆண்ட வீரத்தின் விளைநிலமே, தூக்கியின் முனையிலும் அஞ்சாது நின்ற பண்டாரவ நீரே.
இங்கால பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன நிகழ்ச்சி ஒன்று நடக்குது. நாங்கள் இப்படியே முன்பக்கம் போவோம் இருக்கிறேன்.
கிரேக்க தத்துவ ஞானி
என்ன நடந்து கொண்டிருக்கின்றத, உள்ள என்ன நடந்து கொண்டிருக்கின்றத உங்களை காட்டுவோம் காண்டி தான் இந்த இடத்துல நாங்கள் உங்களை காட்டி கொண்டிருக்கிறோம்.
எங்கே அந்த அன்பு செல்வங்களுக்கு உங்கள் பாராட்டு மலை உரித்தாகட்டும்.
சாப்பாட்டு கடைகள் கொஞ்சம் ஜனம் நிற்குது.
கடைகள் கொஞ்சம் கணக்கை போட்டு தான் இருக்கு நம்ம இருக்குது, இல்லைன்னு இல்லை. ஆனால் கடைக்காரங்களுக்கு எல்லாம் பயங்கர பிஸ்னஸ் டவுனாக இருக்க மட்டும் நினைக்கிறேன். அங்கே அப்படியே ஒரு லைனில் நிற்கணும். இங்கே பார்த்தீங்கன்னா இந்தியன் சாக்களும் பெருவினம் தானே என்ன
ஆமாம், வேறு நாட்டாக்களும் எல்லா நாட்டாக்களும் இருக்கு.
கொண்டிருக்கணும். புறக்கணிப்பு உண்மையிலேயே வெட்டி வெற்ற மாதிரி தான் எனக்கு தோணுது. ஏனண்டா அவ்வளோத்துக்கு ஆக்கள் வரையில. போன முறை மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு பத்துல ஒரு மடங்கு கூடிய ஆக்கள் இந்த இந்த முறை இல்லை. கடைகளும் அப்படித்தான், எல்லா கடையுமே வெறிச்சோடி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனாலும் என்னென்னா இந்த நிகழ்ச்சி நடத்துகிறவ மன்னிப்பு கேட்ட மாதிரி ஒரு வீடியோ ஒன்று வந்திருக்குது. ஆனா என்னத்தை நடந்தாலும் அந்த அந்த விஷயங்களை முதலே நடத்திருக்கலாம். அதுக்காக இந்த தமிழ் ஃபெஸ்டிவல் நிப்பாட்டுறன்றது எனக்கு எந்த மனசில் படி எனக்கு இந்த இவ இப்ப நடக்கிறது ஓகே. ஆனா அடுத்த வரையும் இந்த நிகழ்ச்சி ஏதோ தலைமையாளர்கள் மாறினாலும் பரவாயில்ல, என்ன நடந்தாலும் இந்த நிகழ்ச்சி நடக்க வேணும். ஏன்னா இந்த நிகழ்ச்சி தமிழ் மக்களுக்கு ஒரு பேர். இப்ப என்ன நானே பெருமையா சொல்லுவேன், மார்க்கத்துல Canada-வில் மார்க்கம் ரோட்ல இப்படி ஒரு ரோட்டை க்ளோஸ் பண்ணி தமிழ் ஃபெஸ்ட் நடக்கிற வேண்டாம், தமிழ் தமிழ் ஃபெஸ்ட் நடக்கிறேன்னு சொல்லுவேன். இப்ப இதுல புறக்கணிக்கிறார்களும் இந்த ஃபெஸ்டிவலுக்கு எதிர்ப்பு இல்லை, எல்லாருமே அதுக்கு சப்போர்ட் பண்ணினோம். அந்த இடத்துல நடக்கிற சில விஷயங்களுக்காக வேண்டி, இப்ப நடந்த சில விஷயங்களுக்காக வேண்டி புறக்கணிச்சு கொண்டிருக்கிறோம். புறக்கணிப்பு வெற்றி மாதிரி தான் இப்போது வரைக்கும் தெரியுது. இதுக்கு அடுத்த வீடியோவில் மற்ற விஷயங்கள் உங்களுக்கு காட்டுறேன், உள்ள என்ன நடக்குதுன்றது. இதுக்கு அடுத்தடுத்த வீடியோவில் உங்களுக்கு கண்டினியூவாக ஃபாலோ பண்றேன். நீங்கள் அப்படியே பாருங்க இப்போ இந்த வீடியோ எப்படி இருந்தன்றதும் உங்களோட கருத்தையும் கீழே கொமெண்ட்ஸில் சொல்லுங்க. ஏன்னா நான் சொல்றது சரியில்லை, ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு இது இருக்கும். சில பேர் உள்ள இரு நிக்கணும் தான், ஆனா வேண்ட ஒவ்வொருத்தர் கதையில எங்க கேட்க வேண்ட சில பேர்த்த விஷயங்கள் சரியா இருக்கு. ஏன்டா தாங்கள் ஒரு four thousand two thousand five hundred டாலர்னு சொல்லி பே பண்ணி நம்ம ஆல்ரெடி தாங்கள் என்ன செய்யறேன்னு தெரியாம உள்ள கடை போட்டுருக்கோம். ஆக்களும் வந்து பெருசாக சப்போர்ட் பண்ண வேண்டும். அந்த பக்கத்தால் பார்க்க கடை போட்டாக்க இந்த பிரச்சனைகளை பார்க்க கவலையாக தான் இருக்கு. ஆனால் எனக்கு என்ன அந்த அந்த காசு அந்த விஷயங்கள் என்ன சொல்றேன்னு தெரியல. ஆனால் அந்த புறக்கணிப்பு இப்போ வரைக்கும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்குன்றது எந்த வேணாலும் பார்க்கக்கூடியதாக இருக்குது. பார்ப்போம் அடுத்து என்னென்ன நடக்குன்றது அப்படியே அடுத்த வீடியோவில் நீங்கள் பார்ப்பீங்க. ஓகேங்க, பாய்.